வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, தென்காசி ஐடி முக்கு ரவுண்டான அந்த இடம். இந்த இடத்துல இருந்து ஆக்ஸ்போர்டு ஸ்கூலுக்கு போகிற ரோடு இது. இந்த ரோட்ல இருந்து ஒரு 100 அடி தூரத்தில் 23 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. 23 சென்ட் நிலம் 20 அடி பாதை வசதியோட வந்திருக்கு. விருப்பம் உள்ளவங்க ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. சென்டுக்கு 6 லட்சம் ரூபா கேட்காங்க. 6 லட்சம் பிக்சடாக கேட்காங்க. அங்கே சென்டு 8 லட்சம் 10 லட்சம் ரூபா இருக்கு. இந்த நிலத்துக்காரங்க 6 லட்சம் கேட்டிருக்காங்க. நண்பர்களே, அந்த இடத்துக்கு போகிற ரோடு இந்த ரோடு. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குறைஞ்ச விலை நிலம் தான் நாங்கள் விற்பனைக்கு போடுறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அமைக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உடனே கிடைக்கும். இதோ பாருங்கள், இதுதான் ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் போர்டு. இந்த ஸ்கூலுடைய ரைட் சைடில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த போது பாருங்க, ரைட் சைடு. இந்த ஸ்கூல்ல இருந்து அந்த இடத்துக்கு ஒரு 50 அடி தூரம் மண் பாதை தான், ரெக்கார்டிக்கலான பாதை. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. சென்ட்டுக்கு 6 லட்சம் கேட்காங்க. 6 லட்ச ரூபானா தான் தருவோன்னு இருக்காங்க. பக்கத்தில் வீடு வந்துடுது. இது ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் காம்பவுண்டு. 23 சென்டு. நல்லா மண்ணெல்லாம் அந்த சிவப்பு மண் ஏரியா. போர் போட்டால் நல்ல தண்ணி இருக்கும். இந்த வேலி, இந்த பவுண்டரியை காமிச்சிருக்கேன் பாருங்க. இதுதான் இடம். யாருக்கும் தேவைப்படுதவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. பக்கத்திலே ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலு. ஐடி முக்கு ரவுண்டானாவிலேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தான் இந்த இடம். பஸ் ஸ்டாண்டுலேருந்து நீங்கள் நடந்தே போயிடலாம். 23 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. தனி பட்டா பத்திரம், ஒரே கையெழுத்து. ஓனர் சொல்லி தான் இந்த இடம் வீடியோவில் போட்டிருக்கோம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க.